இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. BTech ECE.
அச்சச்சோ,
அது எவ்வளோ அழகாக இருக்கு சின்னது பாருங்க. பேசுமா அவனா கொஞ்ச நாள் வச்சுங்க, அவ்வளோ அழகாக மூஞ்சி அப்படியே வச்சுப்பான். கோகோ இங்கே வா, கும்பிடு வா, பம் பம் உட்காச்சுக்கோ, ஜம்ப் ஜம்ப் உட்காச்சுக்கோ தங்கம், ஏறி தங்கம்மா. அனிமல்னா பயங்கர பைத்தியம். Not only dog, நான் எல்லாத்துலேயும் இன் அண்ட் அவுட் என்ன நம்ம கவலையாக இருக்கோமா சந்தோஷமாக இருக்கோமா அந்த அளவுக்கு பைரவர் தானே இது. ஸோ டாகுக்கு வந்து எல்லாம் இன்ச்சு பை இன்ச்சு எல்லாமே தெரியும் என்ன நடக்குது. தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் வச்சு ஒன்றும் கிடையாது, அவன் எனர்ஜெட்டிக்காக இருக்கா மட்டும் பாருங்க அப்படின்னா எனர்ஜெட்டிக்காக இருக்கான்னா விட்டுரும். சரி நான் கிளம்புறேன், வா வா டாட்டா போகலாம், தூக்கி தங்க போகலாம், வாடா வாடா வாடா. என்ன என்ன இங்கே உட்காந்துருக்க, வா போகலாம். நான் போகிறேன், நான் டாட்டா போகிறேன், எனக்கு என்ன. பர்ஸ் எடுத்துட்டு வா, பர்ஸ் எடு, பர்ஸ் எடு, பர்ஸ் எடு, ஆ எடு எடு, எடுத்துட்டு வா, வா சுத்து, கேட்ச் கேட்ச். கொக்குமா சாக்கி அம்முடுவா.
பார்த்துட்டு இருக்கு.
சரி சரி சரி.
பல நேரங்கள்ல வந்து உங்களுடைய பல சாதனைகள், நீங்க வந்து உங்களோட லைஃப் ஸ்டைல் அண்ட் உங்களோட ஒர்க் இதை பத்திலாம் வந்து நம்ம பேசியிருப்போம். பட் இந்த இன்டர்வியூ வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான இன்டர்வியூன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூ. ஆமாம் ஆமாம்
இது உங்களுடைய இரண்டாவது குழந்தை அப்படின்னே சொல்லலாம் இல்லையா?
ஆமாம். ஃபஸ்ட்டு குழந்தை கொஞ்சம் வயசாகிடுச்சு, 8 வயசாச்சு.
அப்ப மூணாவது குழந்தை உங்க பையன்.
கீகிள் இல்லை இல்லை, ரெண்டாவது இது என் பையன் வந்து ஆக்சுவலி ஃபஸ்ட்டு, செகண்டு சாக்கி பொண்ணு. அது 2 பொண்ணு ஒரு பையன் எனக்கு.
ஓகே. இது வந்து பல பேர் கன்ஃபியூஸ் ஆக போறாங்கன்னு நினைக்கிறேன்.
வித்யுத். ஆமாம், 2 பொண்ணு ஒரு பையன்.
ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
பையன் வித்யுத்து. சாக்கின்னு சொல்கிறவ கொஞ்சம் 8 வயசு ஆச்சு அவளுக்கு. இவனுக்கு வந்து 3 வயசு ஆகுது.
அடடா, சூப்பர். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில ஒரு இம்பார்ட்டன்ட்டான ஒரு மெம்பர் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் ப்ரே பண்ணும்போது இவங்களுக்கு சேர்த்து தான் ப்ரே பண்ணுவேன்.
எப்படி வந்தாங்க உங்ககிட்ட? அந்த கதையை சொல்லுங்க மாஸ்டர்.
மறக்கவே மாட்டோம். நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன் 2021 ஏப்ரல் 6 ஓட்டு அன்னைக்கு.
ஆ
ஓட்டு அன்னைக்கு என் ஃப்ரெண்டு சொன்னா, அனிதான்னு சொன்னால், அந்த மாதிரி மாஸ்டர் அவங்க வீட்டில் 2 golden retriever இருக்குது, குட்டி இருக்குது, குட்டி இருந்திருக்கு. அக்கா அழகு குட்டி ஒன்று இருக்குது. எனக்கு பொண்ணு போதும், ஏன்னா வீட்டில் பொண்ணு இருக்கிறனால பொண்ணு இருந்தால் பெட்டரு, பாயாக இருந்தால் க்ராசிங் ஆகிடும்ல, அதனால் வேண்டாம் பொண்ணு.
ஆ
ஆனால் எனக்கு இல்லை, என் ஃப்ரெண்டுக்காக, ஈரோட்டில் சிபின்னு என் பிரதர் இருக்கான், அவன் கேட்டிருந்தான் சொல்லிட்டு அவனுக்காக நான் போய் ஒரு சின்ன அட்டை டப்பாவில் அதை போட்டு ஃப்ரண்ட் சீட்டில் இருக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ
அப்போ தான் வந்தது 2021. அதுக்கு ஒரு 40 டேஸ் ஆச்சு. அப்போது கூட்டிகிட்டு வந்து அப்படியே வந்து இப்படி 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 லோ லோவில் அரைஞ்சுது.
ஆ.
பார்த்தா கோவிட் இருந்தனால இங்கேருந்து அனுப்ப முடியாமல் போயிடுச்சு.
ஓகே.
நாங்கள் பழக ஆரம்பித்த உடனே விட மனசு இல்லை, விட மனசு இல்லாமல் அது அப்படியே பழகிடுச்சு. அது கோல்டன் ரிட்ரீவர்கிட்ட ஒன்று என்னென்னா பயங்கர அஃபெக்ஷனேட்டிவ், நம்மளோட ரொம்ப அட்டாச்சாக இருக்கக்கூடியது.
ம் ம்
நம்ம என்ன பேசினாலும் அதுக்கு எல்லாமே புரியும்.
ம்
வீட்டில் என்ன ப்ராப்ளம் பேசினாலும் அவனுக்கு புரியும். நம்ம டல்லாக இருந்தாலும் அவனுக்கு புரியும்.
ம்
அது மாதிரி வித்யுத் ரொம்ப நாள் கழிஞ்சு இப்போ காலேஜ் போகிறான் அப்படின்னா அவனுக்கு அது புரியுது.
ம்.
எல்லாமே கிளியராக தெரியும். அப்படியே இருப்பான்.
ஆ
நான் அழுதா போச்சு அவனுக்கு அப்செட் ஆகிடுவான்.
ஆ.
அழுதுட்டா பயங்கரமாக அப்செட் ஆகிடுவான். அது மாதிரி ரொம்ப ஜாலியாக நாங்கள் 3 பேர் ஜாலியாக இருந்தால் நாங்கள் 3 பேர் கட்டி பிடிச்சிக்கூடாது, ஓடி வந்து நடுவில் வந்து உட்காந்துருவார். நானும் வித்யுத் வேணும்னு பெட்ஷீட்குள்ளே போய் நாங்கள் 2 பேர் கட்டி பிடிச்சா அந்த பெட்ஷீட்டை திறந்து கிருந்து உள்ளே உள்ளே வந்து அதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அவ்வளோ அழகாக இன்ட்ரெஸ்ட் இது பண்ணோம்.
ம் ம்.
பையன் ரொம்ப அவனா க்ளோஸ் வந்து நான் தான், அம்மா தான் ஃபஸ்ட்டு.
ஆ.
அம்மா இருக்கிற மேடம் அவன் தான் இருப்பான்.
ம்
பட் நான் இல்லைன்னா பையனோட தான் இருப்பான்.
ம் ம்.
ஆனால் குளிக்க வைக்கிறது எல்லாமே பண்ணுறது வித்யுத் தான், நான் கிடையாது.
ஓ! ஓகே ஓகே.
எல்லாமே வித்யுத்துக்கு வந்து டாகுனா அவ்வளோ உயிர், கொக்கோ சாக்கினா அவ்வளோ உயிர்.
ம்
ஸோ 2 பேர்கிட்டே ஃபஸ்ட்டு அவனை மீட் பண்ணிட்டு தான் எங்ககிட்டே வந்து பேசுவான்.
ம்.
அந்த
சூப்பர். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வித்யுத் வந்து எவ்வளோ அழகா வந்து பார்த்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அவர் காலேஜ் படிக்க போயிட்டாரு. இப்போ தேடிட்டு இருந்திருப்பாரு அவர்.
நல்லா தேடுறான். ஏன்னா ஒரு ஆக்சுவல் ராமச்சந்திராவில் தான் படிக்கிறான், பயோமெடிக்கல் சயின்ஸ் படிக்கிறான். படிக்கும் போது இங்கேருந்து ட்ராவல் பண்ண முடியாது சொல்லிட்டு அங்கே நாங்கள் அப்பார்ட்மெண்ட் எடுத்துகிட்டு 2 பேரும் அங்கே 2 பேரும் ஸ்டே பண்ணிட்டு பண்ணிட்டு வரனால இவனுக்கு ரொம்ப அந்த ஃபீல் இருக்குது. ஏன்னா ஒரு வாரம் கழிஞ்சு தான் இங்கே வருவான் அவன். ஸோ அந்த ஃபீல் அவனுக்கு இருக்குது. ஸோ திடீர்னு வீடியோ காலில் பண்ணால் மட்டும் டென்ஷன். சாயங்காலம் ஆச்சுன்னா எங்களுக்கு நாங்கள் ஆக்சுவல் ஒவ்வொரு நாள் அப்படி நைட்டு 10:30க்கு மேலே படுக்க ஆரம்பித்தானா நான் பெட்ஷீட்டை போத்துறதுக்குள்ளே நேராக என் மேலே ஏறி என் கையை கடிப்பான். அவனுக்கு அந்த 10 நிமிஷம் என்கிட்ட விளையாடணும். அந்த பெட்ஷீட்டுக்குள்ளே என் கை போயிருக்கோம்ல, அந்த பெட்ஷீட்டுக்குள்ளே கையை கடிச்சிட்டு நான் ஃபுல்லாக போத்திட்டேன்னா எப்படி எப்படியோ நான் எல்லா இடத்தையும் கவர் பண்ண வரவிட எப்படியோ கவர் பண்ணி உள்ளே வந்துடுவான். அவனுக்கு அந்த டைம் நைட்டு 10:30 to 11க்குள்ளே ஒரு 15 மினிட்ஸ் என்கிட்ட விளையாடினா தான் தூக்கம் வரும். அதே மாதிரி சாயங்காலம் ஆச்சுன்னா நாங்கள் இங்கே விளக்கு ஏற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் இங்கே இருப்போம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில். இவன் இங்கேயே தான் உட்காந்துருப்பான். வித்யுத்தை காணோம் அப்படின்னா அங்கெல்லாம் சுற்றிட்டு வருவான். அவனுக்கு தெரியும், ஒன்று ஸ்க்ரீன் இல்லை பின்னாடி இருக்கும், இல்லை அந்த ரூமில் இருக்கும், இல்லைன்னா இந்த சாமி ரூமில் ஒளிஞ்சிருப்பேன்னு தெரியும். ஸோ இதாச்சுன்னா சாயங்காலம். அப்புறம் பால் எடுத்துகிட்டு வந்து வாலண்டியராக எங்ககிட்ட வந்து கொடுப்பான் விளையாடுறதுக்கு. பால் எடுத்துகிட்டு விளையாண்டு நான் எங்கேயா வச்சானா சூப்பராக தலையை அப்படி ஒரு தள்ளு தள்ளிட்டு எடுத்துகிட்டு போவான். ரொம்ப பயங்கர ப்ரில்லியன்ட், எல்லாமே தெரியும் அவனுக்கு. அவனா கொஞ்ச நாள் வச்சுங்க அவ்வளோ அழகாக மூஞ்சி அப்படியே வச்சுப்பான் கொஞ்ச நாள். யார் அது என் ஹஸ்பண்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாய் ஃபஸ்ட்டு பிடிக்காமல் இருந்தது, டாகே பிடிக்காது. பட் இவன் வந்ததுலேருந்து ரொம்ப அஃபெக்ஷன், 2 பேர் வந்ததுலேருந்து ரொம்ப அஃபெக்ஷன் பயங்கரம். இதில் என்ன ஜோக்குன்னா அவன் இருக்கான் பாருங்க சாக்கி, இவனை அடித்தா அவனுக்கும் வரும்.
ஆ.
அது அவனை அடித்தா இது கோவம் வராது. நைட் ஆச்சுன்னா வெளியே போய் பாத்ரூம் கூப்பிட்டு போகலாம், மொட்டை மாடி கூப்பிட்டு போனால் அவன் எந்திரிக்க மாட்டான், சோம்பேறி அவன் சாக்கி. இவன் வந்து கூப்பிடுவான், கத்துவான், ஏன் உட்காந்துருக்க, எந்திரிச்சு வா எந்திரிச்சு வான்னு கத்துவான். ஏன்னா வித்யுத் தான் கூப்பிட்டு போவான், வா வான்னு வரவே வராது. அது ரொம்ப சோம்பேறி. இவன் கத்துற கத்துல தான் வரும். அது
இப்ப 2 டாக் இருக்கிறதுனால வந்து சண்டை அதுக்குள்ள வருது அப்படிலாம் எதுவுமே இருக்காதா மேம்?
ரொம்ப அன்புதாசி, ரெண்டு பேருக்கும் பயங்கர அன்புதாசி. கோகோ இங்கே வா, அம்முடு வா தங்கம், வாமா வாமா, உக்காச்சுக்கோ, ஜம் ஜம் உக்காச்சுக்கோ தங்கம், ஏறி தங்கம்மா, ஆ உக்காச்சுக்கோ, கை குத்துமா, ஆ சரி, நல்ல பையன் நல்ல பையன், குட் பா குட் கேர்ள்.
இப்போ நீங்க சொன்னீங்க டாக் எப்படி வந்து உங்களை மிஸ் பண்ணும், கோகோ எப்படி உங்களை மிஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஏதாவது ஒரு எமோஷனலான டைம்ல வந்து ஒரு உங்களோட மைண்டே சேஞ்ச் பண்ற அளவுக்கு, இல்லைன்னா வந்து ஒரு உங்களை லைட் அந்த மூடே லைட்டை நான் பாக்கிருக்கிற மாதிரி ஒரு
நிறைய பண்ணியிருக்கான். இன்சிடென்ட் சொல்லும் போது நிறைய இருக்குது. ஒரு வாட்டி என் மாமியார் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஜூன் 4 வந்து இறந்தாங்க. நான் பெட்ரூமில் உட்காந்துருக்கேன். அன்னைக்கு தான் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட பிரதர்லாம் இங்கே வந்திருக்காங்க சென்னைக்கு வந்து. நாங்கள் இஏக்கு போய் எல்லாம் முடிச்சுட்டு ரூமில் வந்து படுக்கும்போது எனக்கு 5 மணிக்கு ஏதோ மாதிரி ஃபுட் பாய்சன் மாதிரி ஆச்சு. அங்கே ஏதோ சாப்பிட்டனால ஃபுட் பாய்சனாகி அப்படியே உட்காந்தேன். ஹஸ்பண்ட் வந்து சொன்னார், டென்ஷன், நான் ரொம்ப டென்ஷன் பார்ட்டி, டென்ஷன் ஆகாத ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், அம்மா வெரி இது இல்லை, பட் அவங்களுக்கு ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூ இருந்தது. சொன்ன நான் அழுத உடனே இவன் என்ன தெரியல அப்படி இப்படி துடிக்கிறான். அந்த நியூஸ் வரத்துக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி 2 பேருமே அன்பேலன்ஸில் இருந்தாங்க. இவன் அங்கே ஓடுறான், படியில் ஏறுறான், இது பண்ணுறான், மொட்டை மாடி போய் சுற்றுறான். என்னடா இவன் இப்படி சுத்த மாட்டானே, நாங்கள் இல்லாமல் அவன் போக மாட்டானே, எதுக்கு இப்படி சுற்றுறான்? அது விட்டுட்டோம். அழுத உடனே நேராக பெட்ரூம்க்கு வந்துட்டு என் பக்கத்தில், நான் எப்பவுமே இப்படி படுத்திருந்தா இங்கே வந்து இங்கே சாஞ்சிக்கிட்டான். சாஞ்சிக்கிட்டு இப்படி வந்து என்னோட இதை இப்படி இப்படி இங்கே இந்த கன்னத்தில் இப்படி இப்படி தட்டிக்கிட்டு இருக்கான். அப்போது நம்மள அறியாமல் அந்த அழுக்கையை வந்து நிறுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஐயோ இது பாரு, இது கூட தெரியுது பாரு, அந்த மாதிரி ஒரு விஷயம். அவனுக்கு வந்து சுகர் வந்துருச்சு வெயிட் போட்டனால. ஏன்னா அவனுக்கு வந்து ஹார்மோன் ப்ராப்ளம், குழந்தை பிறக்கல, எவ்வளோ க்ராஸ் பண்ணி பார்த்தோம் குழந்தை பிறக்கல, மனுஷன் மாதிரி தான். ஸோ சுகர் தானோன்னா கரெக்டாக நாங்கள் ஃப்ரான்ஸ் போகிற டைமில் 600 ஆயிடுச்சு சுகர். ரொம்ப பயந்து அப்புறம் டாக்டர்கிட்ட காமிச்சு, இங்கே பக்கத்தில் எங்களுக்கு டாக்டர் இருக்கார், பார்த்தோன்னா அவர் சொன்னார், இல்லை கூட்டிகிட்டு வரணும். நான் சொன்னேன், கூட்டிகிட்டு வர முடியாது டாக்டர், நீங்களே வந்து இது பண்ணுங்கள். ஏர்போர்ட்லேருந்து இறங்கி காரில் ஏறுறேன் ஹோட்டலுக்கு போகும்போது டாக்டர் வரலன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப டென்ஷன். அங்கே இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன். ஐயோ குழந்தைக்கு உடனே ஊசி குத்தி ஆகணுமேன்னு சொல்லிட்டு நான் டாக்டருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் ஏன் போக மாட்டீங்க, அது நீங்கள் போங்க உடனே குத்துங்க, ஏன்னா 600 ஆயிடுச்சுன்னு. இருங்க மேடம் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, டாகு தானே அப்படின்னா, இல்லை கேட்க நீங்கள் போகணும் போகணும்னு சொல்லி அந்த ஹோட்டலில் சேர்ற வரைக்கும் நான் டென்ஷனாக இருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அனிமல்னா பயங்கர பைத்தியம். Not only talk, நான் எல்லாத்துலேயும் ஒட்டி
மாஸ்டர் இப்போ நீங்க சொன்னீங்கல்ல ஒரு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வந்தது வந்து உங்களால ஜீரணிச்சுக்கவே முடியல அப்படின்னு. ஜென்ரலா வந்து எல்லா டாக் லவர்ஸுமே அப்படிதான் வந்து இருப்பாங்க இல்லையா? டாக் உடம்பு சரியில்லை அப்படின்னு.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இடி பயங்கரமாக இருந்தது, ஞாபகம் இருக்கா? அந்த இடி வர்றதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி இவன் கற்று கற்று கத்துனான்.
நைட்டில் என்னடா இவன் கத்துறான், எதுக்கு கத்துறான்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல, ஏன் கத்துறான்னு. இவன் கத்துறான்னு சொல்லிட்டு அவனும் சேர்ந்து கத்துறான். கரெக்டாக 2 மினிட்ஸால் இடி, அப்படி ஒரு இடி. கடவுளுக்கு டாகுகளுக்கு நல்லா தெரியும். அது மாதிரி நான் ஒரு வாட்டி நான் இப்போ அசிஸ்டண்ட்டாக இருக்கும் போதும் ஒரு டாக் வச்சுருந்தேன். எப்பயுமே நிறைய டாக் வளர்ப்பேன். அப்படி இருக்கும் போதும் கரெக்டாக எங்கள் வீட்டில் நான் வந்து ஃப்ரீ ஆகிட்டா நான் தான் பிரியாணி முட்டை குழம்பு எல்லாம் பண்ணால் எல்லா ஃபேமிலி சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்துடுவாங்க சாப்பிட. மாடியில் உட்காந்து டூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாதிரி அது எல்லாம் உட்காந்து சாப்பிடும்போது லைட்டாக அதுக்கு முன்னாடி அந்த டாக் வந்து அந்த ஊள விடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஊன்னு கத்தியிருக்கு. எங்கள் அம்மா திட்டிருக்காங்க, எப்படி கத்துற அப்படி. அது முடிச்சதுக்குள்ளேயே எர்த் குவிக் அப்படி வர ஆரம்பிச்சுது அந்த ஃப்ளாட். அப்போ தான் எல்லாருமே வெளியே ஓடி வந்தோம் அந்த டைம். அந்த அளவுக்கு டாங்களுக்கு எல்லாமே தெரியும், இன் அண்ட் அவுட் என்ன, நம்ம கவலையாக இருக்கோமா சந்தோஷமாக இருக்கோமா. ஸோ அந்த மாதிரி எல்லாமே பயங்கர ப்ரில்லியன்ட். நம்மளுக்கு என்னென்னா ஒரு இப்போ நாங்கள் ஊருக்கு போயிட்டோன்னா கூட என் பையனுக்கு துணை இவன் இருக்கான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த ரூம்குள்ளே யாருமே வர முடியாது. இவனாவது கொஞ்சம் பெட்டர், இவன் அவன் ரொம்ப டேஞ்சர். வித்யுத்தை யாரையுமே தொட விட மாட்டான், கடிச்சிருவான்.
ஐயோ!
அவன் கடிச்சிருவான். அவன் எப்பயுமே டோருக்கு பக்கத்துலேயே தான் உட்காந்துருப்பான். யாராவது தெரியாத ஆளுங்கன்னா டக்குன்னு கேட்ச் பண்ணிடுவான். இது எல்லாருக்கிட்டையும் பழகிடும், அது ஒரு இது ஜாலி. பட் அவனை வந்து நான் இப்போ சப்போஸ் தனியாக இருந்தால் கூட என் பக்கத்தில் யாரும் தொடக்கூடாது.
நீங்க சொன்னீங்க நிறைய டாக்ஸ் வந்து வளர்த்துருக்கீங்க அப்படின்னு. டாகோட இருக்கும்போது அது எல்லாமே ஒரு சூப்பரான மெமரியா இருக்கும். I think அது வந்து டாக் நம்மளை விட்டு போகும்போது அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும்.
எனக்கு ஒரு வாட்டி மாநாடு மயிலாட்ட ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் மேரேஜ் பண்ணி கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு. பட் டாக் வந்து அவருக்கு அப்போ ஃபஸ்ட்டு டாக் வச்சுக்க பிடிக்காது. அப்போ என்கிட்ட வந்து ஒரு பட்டர் ஹனின்னு சொல்லிட்டு கோகோ ஸ்பானியல் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் சாக்லேட் கலரில். அது என்னோட பயங்கரமான பெட்டு. பட்டு வச்சுக்க கூடாது சொன்னோன்னா பிருந்தா வீட்டில் தான் இருந்தது அது. ஒன்று வந்து ஒரு சமயம் நான் வீட்டில் இருக்கும் போதும் அக்கா ஃபோன் பண்ணால் அதுக்கு ஏதோ சம் ப்ராப்ளம், பிரெயினில் ஏதோ ப்ராப்ளம் டாக்டர் சொல்கிறாங்க, எனி டைம் இறந்துடும் அப்படின்னு. ஐயோ இறந்துன்னா நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஆட்டோ எடுத்து, அப்போ காரு டிரைவர் ஹஸ்பண்டு வா கார் எடுத்துகிட்டு போயிட்டார். நான் அங்கே இருக்கிற ஒரு அசிஸ்டண்ட் எடுத்து, டேய் நீ ஆட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு டாகை கூட்டிகிட்டு வாடா, இறந்துருன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். இப்போ நான் அண்ணா நகரில் இருக்க, அது டி நகரில் சரி எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து நான் ஆட்டோவில் உட்காந்து அதுக்கு அழுது அதுக்கு துளசி தண்ணி கொடுத்து கொண்டு போயிட்டு நல்ல இடத்துல புதைச்சோம். ஒன்று. அடுத்தது வந்து இன்னொன்று வந்து நான் மாநாடு மயிலாட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது அந்த பட்டர்னு இறந்துட்டான், ஹனின்னு ஒரு பொண்ணு, அது 13 வயசாச்சு, ரொம்ப அழகாக இருப்பாள். அந்த பெண்ணுன்னு ஒரு அழகு இருக்கும்ல, அந்த அழகு. மாமா ஃபோன் பண்ணி, பிருந்தா ஃபோன் பண்ணி சொன்னால், கலா இவ கொஞ்சம் போய் போகிற மாதிரி இருக்குது, சாயங்காலம் கரெக்டாக ஷூட்டு நடக்குது எனக்கு, நான் போகிற மாதிரி இருக்குது, என்ன தெரியல அப்படின்னு நான் சொன்னேன். புதைச்சிடாத புதைச்சிடாத நான் வரேன்னு சொல்லும்போது என்ன ஷார்ட்டுன்னா ஈவினிங் பிரேக்குன்னு. பிரேக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு பைக் எடுத்தேன், டே எடுறா வண்டி என் அசிஸ்டண்ட்டை எடுத்து செம்ம ஸ்பீடில் வந்து அது உயிர் போகிறதுக்கு முன்னாடி பால் கொடுத்து துளசி தண்ணி கொடுத்து அதை கட்டி பிடிக்க, யாரும் கட்டி பிடிக்காதீங்க அதில் நான் அது என்னோட டாக் அது சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அப்புறம் அங்கேயே புதைச்சாங்க. இதெல்லாம் நான் வாழ்க்கையில் மறக்க. பட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இறந்துட்டானா வளர்க்க கஷ்டப்படுவாங்க. ஆனால் எனக்கு வளர்க்கணுன்னு தான் ஆசைப்படுவேன்.
ஆமா ஆமா. ம்
அந்த சார்பில் நீங்கள் நினைக்கிறீங்க, நான் சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் நம்ம நிறைய தெரியாது. ஒரு அஸ்ட்ராலஜி வந்தார் எங்கள் வீட்டுக்கு. அங்கே ஒரு பென்சின்னு ஒரு டாக், அது எப்பவுமே எல்லாரையுமே கடிக்கும். நான் ஒருத்தியால் தான் குளிக்க வைக்க முடியாது, யாரை பார்த்தாலும் கடிச்சிரும். அந்த வீட்டில் இருக்கும்போது, நானும் பிருந்தா இருக்கும்போது. அது வயசில் தான் இறந்து போச்சு. இறந்து போகும்போது அங்கே தான் இது பண்ணாங்க. அந்த அஸ்ட்ராலஜி சொல்கிறாங்க, இந்த வீட்டை காவலாக இருக்கிறது அந்த டாக் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார் ஒரு வாட்டி. அந்த அளவுக்கு பைரவர் தானே அது. ஸோ டாகுக்கு வந்து எல்லாம் இன்ச்சு பை இன்ச்சு எல்லாமே தெரியும் என்ன நடக்குது. அது மாதிரி நீங்கள் நம்ப மாட்டீங்க, யார் நல்லவன் யார் கெட்டவன் தெரியும் அதுக்கு. எங்ககிட்ட ரெகுலராக ஒரு பையன் வந்துட்டு போவான். உன்னை பார்த்தா 2 பேர் கத்திக்கிட்டே இருப்பாங்க. அவன் ரெகுலராக தான் வர்றவன், என்னவோ தெரியாது, வந்தால் அவன் கத்திக்கிட்டே இருக்கும். மீதி யார் வந்தாலும் கற்றுக்காது, அவன் மட்டும் வந்தால் கத்தும். ஸோ அதுங்களுக்கு தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க தெரியும்.
ம். அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா மாஸ்டர்? இந்த மாதிரி ஒரு நீங்க வந்து ஓகே நல்லவங்க அப்படின்னு வீட்டுல விட்டுருப்பீங்க, அப்புறம்
இப்போ இந்த எலக்ட்ரீஷியன்ஸ் இந்த உட்டு ஆள் வருவாங்க அப்படின்னா, ஒரு ஏசி ஆள் பையன் மெயின் ஆள் வரவனா அவனை ஒன்றும் பண்ணாது. இன்னொரு பையன் வருவான், அவனை பார்த்தா மட்டும் கத்தும். அது விட்டுருங்க, எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஹெட் இருப்பாங்க, மேனேஜர் மாதிரி ஒரு பையன் இருப்பான். அவன் அவ்வளோ பழக்கம், கிட்டத்தட்ட 6 வருஷமாக இருக்கான். அவன் எப்போ உள்ளே வந்தாலும் கத்தும். ஏன்னா அவன் இவன்கிட்ட பழக மாட்றான், அதனால இவங்களை அவனை பார்த்தா கத்தும் வேணும்னு. இதாவது இப்போ விட்டுடும். ஆனால் அவன் வந்து அப்படியே பின்னாடி காலை பிடிச்சிருவான், பேண்ட்டை பிடிச்சிருவான். அந்த மாதிரி அது பயங்கர ப்ரில்லியன்ட். அது சாக்கி இருக்குது பாருங்கள், இன்னும் பயங்கர ப்ரில்லியன்ட். இது கொஞ்சம் பேக்கு, அது செம்ம ப்ரில்லியன்ட். சொன்னால் அப்படி கேட்கும் காதில், அதுக்கு தெரியுது இப்போ நான் பேசுறதுன்னா அது அங்கே கேட்டுட்ருக்கோம். அந்த அளவுக்கு புத்திசாலி அது, பயங்கர புத்திசாலி.
நீங்க சொன்னீங்க ஒரு டாக் வந்து விட்டு போயிடுச்சுன்னா உடனே வந்து உடனே டக்குன்னு அடுத்த டாக் வாங்கிடுவீங்களா மாஸ்டர்?
வளர்த்துருவேன். வளர்த்துருவேன். ஏன்னா எனக்கு அந்த இது தாங்காது.
ம் ம்.
எனக்கு அது வீடு வந்து எம்டியாக இருக்கிறது பிடிக்காது. நிறைய பேர் வந்து நான் வளர்க்குறது இல்லை, ஏன்னா இறந்து போனேன்னா மனசு கஷ்டமாக இருக்குது. நான் உடனே அதை வாங்கிட்டேன்னா என் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். நிறைய பேருக்கு இருக்காது, பட் என்னோடய மைண்டுக்கு அது ஆகக்கூடாது. ஐயோ எங்களுக்கு அவன் சுகர் சொல்லியே எனக்கு தூக்கம் வரல, ஒன்றும் வரல, பயங்கர 3 பேரும் 3 கார்னரில் உட்காந்து அழுதுட்டு இருந்தோம். அது மாதிரி இவனுக்கும் ஒரு சமயம் என்னாச்சு தெரியல, வாந்தி வாந்தியாக எடுத்தான். அல்லே அது என் பையன் அழகாக தூக்கிட்டு போயிடுவான். தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் வச்சு ஒன்றும் கிடையாது, அவன் எனர்ஜெட்டிக்காக இருக்கா மட்டும் பாருங்க அப்படின்னா எனர்ஜெட்டிக்காக இருக்கான்னா விட்டுரும். இந்த மாதிரி டெலிவரி டைம் இங்கே தான் டெலிவரி பண்ணேன்.
நீங்க தான் பண்ணீங்களா?
டெலிவரியில் ஆள் ஒரு ஆளை ரெடி பண்ணேன்.
ஆ.
3-4 குட்டியெல்லாம் நான் தான் டெலிவரி பண்ணேன்.
ஆ.
கரெக்டாக நம்ம சொல்லுவோம் தெரியுமா, டெலிவரி டைமில் சாப்பிட பிடிக்காதுன்னு. இது கரெக்டாக பிஃபோர் டே வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, அது எதுவுமே சாப்பிட்லன்னா டெலிவரி ஆகிற டைம்னு.
கரெக்டாக பால் குடிக்கல, என் பக்கத்தில் வந்து ஊன்னு அழுதோன்னு எனக்கு மனசு கஷ்டம். என்னடா தங்கம் அழுது வலிக்குதுன்னு நினைக்கிறேன்.
லிட்ரலா அழுமா? ஓகே.
அழுது நான் உடனே அந்த ஆளை கூப்பிட்டேன், வாங்க சார்னு. இல்லை மேடம் ஜுரம் இருக்கணும், அப்போ தான் அந்த டெலிவரி டைம், இன்றைக்கி வராது நாளைக்கு தான். ஒன்றுமே சாப்பிடல. நான் குளுக்கோஸை வச்சு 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 வாயில் எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஷூட்டிங் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டேன். அன்றைக்கி ஆக்சுவல் போகணும், அசிஸ்டன்ட் அனுப்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட் டே என்ன பண்ணிட்டேன், எல்லாம் இந்த ரூமை ஃபுல்லாக ஷீட் போட்டுட்டேன். டெலிவரி ஆக போகுது. அந்த ஆள் வந்துட்டார். பாவம் குழந்தை துடிக்கிறத பார்க்கணும், அப்படி இப்படி இப்படி. நான் அந்த ஃபஸ்ட்டு குழந்தை வர வரைக்கும் ஆன உடனே அதுக்கப்புறங்க அந்த குழந்தை எங்கே போனால் என்ன, எல்லோரும் வந்து அந்த குழந்தைய தொட விட மாட்டாங்க. அதை பற்றியே கவலை இல்லை இதுக்கு. ஒரு மாதம் என்னோடய பெட்ரூமில் ஃபுல் ஷீட்டு போட்டு டெய்லி 1 hour 1 hour குழந்தைங்களுக்கு பால் கொடுத்துக்கிட்டே, இது ரொம்ப இல்லை, போய் போய் ஒரு சின்ன சோஃபா இருக்குது, அதில் போய் படுத்துகிறோம். எல்லா குட்டிங்களையும் நான் படுக்க வச்சு பால் கொடுக்க வச்சு திருப்பி ஷீட்டில் போய் வச்சுடுவேன். எல்லாம் படுத்து தூங்குங்க. ரொம்ப நல்லா இருந்தேன் அந்த இன்ஸ்டன்ட், ரொம்ப நல்லா அந்த 1 மந்த் மறக்கவே முடியாது. அது மாதிரி யார் நல்லா வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நாயை கொடுத்தேன், வேறு யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டேன். அவங்க சொன்னாங்க, எனக்கு பேமெண்ட் எல்லாம் பேமெண்ட் இம்பார்ட்டனே கிடையாது, குழந்தைய நல்லா கட்டி போடக்கூடாது, வீட்டோடு இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டோட நாயோட நம்ம பல வருஷம் இருந்துட்டோம்னு வச்சுக்க, நம்மளுக்கெல்லாம் அந்த சும்மா ஆஸ்மா வருது அதெல்லாம் வராது. பழகிடுச்சுன்னா ஒன்றுமே ஆகாது. பழகாமல் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த இதெல்லாம் வரும். மீதியெல்லாம் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயோ சின்ன, அதாவது நான் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து என் வீட்டில் நாய் வளர்க்குறாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு இது கிடையாது,
இப்போ ஒரு டாக் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை மாஸ்டர்.
கஷ்டம்.
இதுக்கு என்னென்ன மெயின்டெனன்ஸ், இதுக்குன்னு தனி ஷாம்பு அதெல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஒன்றும் இல்லை, வருஷத்துக்கு ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் கொடுத்துருவோம். ஏன்னா கடிச்ச அது பாய்சன் வராமல் இருக்கிறதுக்கு ஸ்பெஷல் ஷாம்பு வாங்கி வச்சுருவேன் நான். அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு வாட்டி போய் நெயில் கட் பண்ணிவிட்டு காது க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவேன். ஏன்னா நம்மளோட இருக்கிறதுனால. அண்ட் ஆஸ் யூஷுவல் வாய் க்ளீன் பண்ணுறது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக.
ப்ரஷ் எல்லாம் வச்சிருக்கீங்களா மாஸ்டர் அதுக்கு?
அது எண்ணெய் கடிக்கும், நீங்கள் வேறு. அதெல்லாம் அங்கே கொடுத்து அனுப்பிச்சிருவேன், அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. குளிக்க வைக்கிறது, ஹேர் ட்ரை பண்ணுறது எல்லாம் என் பையன். நான் தான் ஃபஸ்ட்டு குளிக்க வச்சேன். அதுக்குன்னு ஒரு கல் ஆர்டர் பண்ணி கல் வச்சு குளிக்க வச்சு, இவனுக்கு குளிக்க வைக்கணும்னு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். அப்படியே துட்டிப்பான் என்னை குளிக்க வைக்கணும். அவனை குளிக்க வைக்கிறது பிடிக்காது, அவனுக்கு பிடிக்காது குளிக்க வைக்கிறது. இவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். போட்டு அந்த ஸ்ப்ரே அடிப்போம்ல, அதுலெல்லாம் விளையாண்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக இருப்பான். நான் மழையில் அங்கே சுற்றினா கூட மழையில் சுற்றிக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட். அன்றைக்கி நல்லா தண்ணி வந்ததில்ல, தண்ணியில் நான் போய் வெளியே போய் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவர் தண்ணியில் உட்காந்துட்டு இருக்காரு, உட்காந்து அந்த ஃபோட்டோ இருக்கும்பா காமிக்கணும், அந்த மாதிரி உட்காந்து பார்ப்பேன். ஸோ அந்த இன்ட்ரெஸ்டெல்லாம் இருக்குது. குளிக்க வைக்கிறது, ஹேர் ட்ரை பண்ணுறது எல்லாமே என் பையன் தான்.
இதோட காஸ்ட்லியஸ்ட் ஷாம்புனா?
ரொம்ப காஸ்ட்லி, அது கடைக்கே கிடைக்காது, ஒரு பர்டிகுலர் கடையில் தான் கிடைக்கும் அது. அது ஏன்னா அதுங்களுக்கு வந்து அந்த இச்சிங் வராமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் இது காட் கிரேஸ் 2 பேருக்கும் பெயின் கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா நாங்கள் வளர்க்குற வெளியே போகிறது இல்லைல்ல, இன்னொரு டாகோட இருந்தால் தானே அந்த பொடுகு வருது. பொடுகெல்லாம் இருக்குதுங்களுக்கு, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக அந்த பர்டிகுலர் அந்த ஷாம்பு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ம்.
அந்த ஷாம்பு போட்டால் இதாகும். குளிக்க போகலாமாம்மா? கொக்கோ குளிக்கலாமா? வா குளிக்கலாம், குளிச்சிடலாமா? வா வா, எஞ்சிக்கோ எஞ்சிக்கோ, குளிக்கலாமா? ஆ சரிங்க.
அது இதில் கை எடுக்க விட மாட்டான், அப்படியே காலை கை அப்படியே போட்டு அமுக்குவான், எடுக்க விட மாட்டான். பார்த்துக்கல,
இப்போ உங்களுக்கு எதுவும் உடம்பு சரியில்லை இல்ல ரொம்ப இதுவா இருக்குன்னா எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? அது எப்படி அது சொல்ல முடியாது மாஸ்டர்.
நான் கண்டுபிடிச்சிருவேன்.
அதான்.
ஏன்னா அதுங்க சோகமாக இருக்கும், சாப்பிடாதுங்க, சாப்பிடாது. அப்படியே சாக்கியை வச்செல்லாம் நான் அப்படி தான் கண்டுபிடிப்பேன். ஏதோ மாதிரி இருக்கும்.
அதுக்கு அது ஏதாவது சீரியஸா அந்த சுகர் வரதுக்கு முன்னாடி ஏதாவது சீரியஸான உடம்பு முடியாம வந்து
இருந்தது. எப்படின்னா அப்படியே சோர்ந்து சோர்ந்து தூங்கிட்டு இருந்தது. அப்பப்போ காது குடையும். ஏன்னா அது காது பெருசு இல்லை, அது காது குடையுதுனாலே நான் 2-3 மாத்திரை வச்சுருவேன். அலைகிரா வச்சுருவேன். அதுக்கப்புறம் இன்னொரு அலர்ஜி மாத்திரை, ஒரு ஸ்பெஷல் அலர்ஜி, ஆயுர்வேதிக் ஒரு அலர்ஜி மாத்திரை. அது வருதுன்னா 5 நாள் அது ரெகுலராக கொடுத்துருவோம். பாவம், இல்லைன்னா கஷ்டப்படும். காது தொங்குறனால அதுங்களுக்கு சீக்கிரம் அலர்ஜி வரும். அதனால் இது வரும். செடிக்கிட்ட ரொம்ப அனுப்ப மாட்டேன், ஏன்னா பூச்சி கீச்சி இது பண்ணக்கூடாது அப்படின்னு. இதுக்கு பூச்சியும் தெரியாது ஒன்றும் தெரியாது, போட்டு கடிச்சிட்ருக்கோம். அதனால் இது கிடையாது. பட் அது வந்து எல்லாத்தையும் பிடிக்கும், ஒன்று விடாது. அது பயங்கர ப்ரில்லியன்ட், மெச்சூர்ட் ப்ரில்லியண்ட்டு. இது ஜீரோ பேக்கு நம்பர். பேக்குன்னா ரொம்ப பாவம் தான் சொல்லுவோம் நம்ம, அந்த மாதிரி ஒரு ப்ரில்லியன்ட்.
சாப்பாடெல்லாம் எப்படி மாஸ்டர், என்னென்ன புடிச்சு சாப்பிடும், இல்ல எது சாப்பிடவே
அவனுக்கு வந்து diet food, full diet food. ஏன்னா சுகர் வந்திருக்கனால. இது அப்படி கிடையாது. நீங்கள் என்ன கொடுங்க, பச்சை மிளகாய் கொடுத்தாலும் சாப்பிடும், என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவான்.
ஏதாவது இருக்கா மாஸ்டர் இந்த ஃபுட்லாம் டாக் கொடுக்க கூடாதுன்னு? ரொம்ப சுகர்
டாக்டரே சொல்லுவாங்க சாக்லேட் கொடுக்காதீங்க, இதுக்கு நான் எல்லாம் இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்கடா, சாப்பிடுங்கடா சொல்லுவேன். இப்போ அவனுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டேன், சுகர் இதெல்லாம் இருக்கிறனால அவனுக்கு கொடுக்கறதில்ல. இவன் எல்லாமே சாப்பிடுவான். நாங்கள் சோளம் சாப்பிட்டாலும் சாப்பிடுவான், எல்லாம் கொடுத்தாலும் சாப்பிடுவான். ஆனால் நாங்கள் ஊரில் இல்லைன்னா யார் டிஃபன் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். நேற்று நான் தனியாக டிஃபன் சாப்பிட்றேன், இவங்க 2 பேரும் அந்த வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சாப்பிடவே இல்லை. டோர்கிட்ட நின்று வித்யுத்தை காணோம் வித்யுத்தை காணோன்னு உட்காந்துட்டு.
லீவுக்கு வரும்போதெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி.
ஆமாம்மா, அதெல்லாம் அவனுக்கு ஃபஸ்ட்டு அம்மா, அப்புறம் வித்யுத்.
இப்போ நீங்க ஏஞ்சி போயிட்டா டக்குன்னு ஃபாலோ பண்ணி வந்துருமா மாஸ்டர்?
எழுந்திரிச்சிடுவோம். இப்போ பாருங்க, நான் சும்மா சொல்றேன். சரி நான் கிளம்புறேன், வா பா டாட்டா போகலாம், தூக்கித்தங்க போகலாமா, வாடா வாடா வாடா. என்ன என்ன இங்கே உட்காந்துருக்க, வா போகலாம். நான் போகிறேன், நான் டாட்டா போகிறேன், எனக்கு என்ன. பர்ஸ் பர்ஸ் எடுத்துட்டு வா, பர்ஸ் எடு பர்ஸ் எடு பர்ஸ் எடு, ஆ எடு எடு எடுத்துகிட்டு வா வா, பர்ஸ் எடு எடு வா வா போ. இந்த கூட எடுத்தாங்க தங்க, இந்த கூட எடுத்தோ, இந்த கூட எடுத்தோ, அது வேண்டாம் அது வேண்டாம், இது கூட எடுத்துக்கோ கூட எடுத்துக்கோ, டாட்டா போகலாம், மேலே போகலாம் வா மேலே போகலாம். இது பிடி, அது வேண்டாம், இது பிடி, இதுதான் வேணும். ஏன்னா இதில் தான் பைசா இருக்குது, என்னோட பர்சனல் இருக்கனால இது வேண்டாம். இது எடு இது எடு இது எடு, இது புடி வேண்டாம், பார்த்துக்கலாம், இது புடி. ம் ஆ போகலாம் வா போ. எடுத்துக்கோ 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 ஜம்ப். ம்
அச்சச்சோ.
நல்லா வித்த காட்டுறவன் நீ.
நல்லா வித்த காமிப்பான், பயங்கரமாக வித்த காமிப்பான். ஸோ கொக்கோக்கு மம்மா எடுத்துட்டு வா, போ மம்மா எடுத்துட்டு வா, போ சாப்பாடு எடுத்துட்டு வா. ஐயோ மாதவி மம்மம் எடுக்கிறா, மம்மா எடுக்கிறா, ஐயோ மம்மம் எடுக்கிறா, மம்மம் எடுக்கிறா. பிளேட் తీసుకో, பிளேட் తీసుకో, பிளேட் తీసుకో. சாக்கி வா, சாக்கி மம்மம் வேணாமா தங்கம், நீ நல்ல பையல வா, நல்ல பொண்ணு. பாரு எப்படி சுத்தும் பாரு, அவனே சுத்திக்கும், அவனே சுத்தம், அவனே சுத்தம், அவனே சுத்தம். என்ன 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 சுத்து, கேட்ச் கேட்ச். கொக்குமா சாக்கி அம்முடுவா வாடா, அம்மு ஓடி வாடா தாங்க, இதில் తీసుకో.
சுகர்
அது மாதிரி டைனிங் டேபிளோட என்னோட உட்காந்து சாப்பிடும். சேர் போட்டுருவோம், அதுக்குன்னு ஒரு தட்டு வச்சுருவோம். தட்டு வச்சா சாக்கி உட்காந்துருவான். தோசை முடிஞ்சு போச்சுன்னா அவன் உடனே அங்கே பார்ப்பான் குக்கை, எனக்கு தோசை, தோசை சாப்பிடும், எல்லாம் சாப்பிடும்.
தோசை சாப்பிடுமா?
சக்கா அம்முவா தாங்க அம்முடுத்தாங்க பாரு, அது நல்லா பேசும் பாருங்க. ஷேக்கன் அம்மாக்கு ஷேக்கன் குத்து, அம்மாக்கு ஷேக்கன் குத்து, அம்மாக்கு ஷேக்கன் குத்து. அளவு தங்குது வேறாம். உனக்கு எதுக்கு, உனக்கு எதுக்கு, உனக்கு எதுக்கு? பாருங்க பாருங்க பாருங்க, பேசு பேசு பேசு.
பார்த்துட்டு வந்து அது பாக்குது மாஸ்டர், எனக்கு ஒண்ணு கிடைக்குமா அப்படி
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. அவன் இது பேக்கு, அது கூட கிடையாது.
பார்த்துட்டு இருக்கு.
சிட் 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 சிட், உட்காச்சுக்கோ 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 உட்காச்சுக்கோ, உட்காரு உட்காரு. இது டயட் ஃபுட்டு,
சுகர் ஃப்ரீயா?
Sugar free. ஆனால் சண்டை போடாது.
சண்டைலாம் போடாத மாஸ்டர், ஒரே இது மாதிரி வச்சாலாம்.
இவன் சாப்பிட்டா அவன் தொடமாட்டான், அது மாதிரி அவன் சாப்பிட்டா அவன் தொடமாட்டான். அது மாதிரி தண்ணி கொடுத்தா விட்டு கொடுத்து தண்ணி குடிப்பான். கடி வாங்கும் வந்து அவன்கிட்ட இந்த கடி வாங்குது.
ஸோ இப்போ இந்த மாதிரி ரெண்டு டாக் வளர்க்கும் போது இதெல்லாம் வந்து நேச்சுரலா வர்றதா?
நேச்சுரலாக வந்தது தான்.
ஓகே
இவனுக்காவது ட்ரைனிங் கொடுத்தேன், இதுக்கு ட்ரைனிங்கே கொடுக்கல. ஏன்னா ட்ரைனிங்காரன் கூப்பிட்டு போயிடுவான் போல இருக்கு, அந்த மாதிரி பழகிட்டு இருந்தான். அதனால் விட்டேன், நானே ட்ரைனிங் கொடுத்துட்டேன். இவனுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்தேன்.
சார், நாய் கூட அந்த பழகுன அந்த ஃபர்ஸ்ட் மொமெண்ட் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு? ஏன்னா அவர் நாயே அலர்ஜி.
ஃபஸ்ட்டு ஊரில் இருந்தார். என் குழந்தை ரொம்ப லோன்லியாக இருந்தான். அப்போ வந்து பீகிள் எனக்கு வந்து ஒரு படத்தில் நம்ம மானசா இருக்கால, மானசா வந்து ஒரு படத்தில் நடித்தான், பீகிளோட தான் நடித்தான். அப்போ அந்த டைரக்டரும் மானசாவும் என் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அது ஆலியா. ஆலியா வந்திருக்கும் போதும் பீகிளை பற்றி சொன்னோன்னே, ஐயோ பீகிளா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், அப்படியா எனக்கு டாக் ரொம்ப பிடிக்கும், ஆனால் என் வீட்டில் வளர்க்கக்கூடாது, அதான் வளர்க்கலை அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்கில் இருந்தேன். ஒரு கரெக்டாக 5 days அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் அனிதா சொன்னா, அக்கா மாஸ்டர் பீகிள் ஒன்று இருக்குது அப்படின்னா. அப்படின்னா பையன் அம்மா அம்மா எனக்கு வேணும் வேணும் வேணும்னு. சார் ஊரில் இருந்தார். அப்போ சார் கேட்டார், சரி பையனுக்காக, அவர் பையன் என்ன கேட்டாலும் ஓகே பண்ணுவார், ஓகே அப்படின்னு. அப்படி குட்டியாக வந்த பீகிள் தான் அது.
அச்சோ
ஏன்னா இது ஃபாரின் டாக்னால எதுவும் டிசீஸ் வராமல் இருக்கிறதுக்காக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க.
தேடி கண்டுபிடிச்சி அவங்க என் பேரை நெட்டில் பார்த்து செக் பண்ணி தான் அனுப்பிச்சாங்களாம். அது எவ்வளோ அழகாக இருக்கு சின்னது பாருங்க. பேசுமா இந்த வித்தியத்துக்கும் அப்போ இருக்கிற வித்தியத்துக்கு டிஃப்ரென்ஸ் நிறைய. இவங்க கதை பற்றி பேசினா பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம அனிமல்ஸை பற்றி பேசணுன்னா பேசிகிட்டே இருக்கலாம்.
சரி, எந்த சிஸ்டருக்கு டாக் இன்னும் கொஞ்சம் அலர்ஜி இப்போ வரைக்கும்னா யாரு கொஞ்சம்?
டாக் ரொம்ப பெட்டுன்னு சொல்கிறது நான், பிருந்தா, ஜெயந்தி அண்ட் கிரிஜாக்கா, 4 பேர் தான் ரொம்ப பெட்டு. மீதி எந்த அக்காங்களுக்கு டாக் பிடிக்காது. பெரிய அக்காவுக்கு அவ்வளோ பிடிக்காது, ரெண்டாவது கிரிஜா அக்காவுக்கு பிடிக்கும், மூணாவது அக்காவுக்கு சுத்தம் அலர்ஜி. அவங்க வீட்டில் இருக்குது, அவள் வீட்லேயும் இருக்குது, அவளும் வளர்ப்பா. நிம்மிக்கு இன்னொரு அக்காவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அடுத்த அக்காவுக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், பிருந்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பிருந்தா வீட்லேயும் அதுதான், அந்த 2 இறந்தனால பிருந்தா வளர்க்குறத விட்டுட்டான். நான் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
இங்க வந்தப்போ அவங்களும் வந்து இதுக்கு இதுங்க.
ஆமாம், எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, எதுக்கு இப்படிலாம் நீ வளர்க்குற, நீ என்ன உங்களை பார்த்துக்க இதெல்லாம் அது வேற, நீ அதை பயங்கரமாக நீ பார்த்துப்ப அப்படி இப்படி, அப்புறம் அதுக்கு ஒன்றுன்னா நீ துடிச்சிடுவ அப்படி இப்படின்னு. இல்லை, நான் வளர்த்துக்கிறேன் அப்படி. ஏன்னா நம்ம எவ்வளோ டென்ஷன் இருந்து நம்ம ஷூட்டிங்கே நம்மளுக்கு டென்ஷன், ஆயிரம் பல விஷயங்கள் நம்ம வந்து நல்லா நடக்கும். சப்போஸ் அந்த டென்ஷனாக இருக்கும். நைட்டு 12 மணிக்கு வந்தால் கூட ஒரு 5 நிமிஷம் உங்களோட விளையாடும் போது மைண்ட் ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். ஸோ அது ஒரு அதுங்க ஆக்சுவல் வந்து எதையும் பார்க்காத அன்பு கொடுக்கறது வந்து அனிமல் தான். எந்த விஷயத்தையும் நம்ம வந்து இது கொடுத்தா, இப்போ மனுஷங்களுக்கெல்லாம் இது கொடுத்தாதான் அன்பு நம்மக்கிட்ட வரும் இப்போல்லாம். அது கிடையாது. அவங்க எப்போ வந்தாலும் எந்த டைம் வந்தாலும், இப்போ நான் நைட் ஷூட் போயிட்டேன்னா நைட்டு 12 மணி வரைக்கும் தூங்க மாட்டான். அப்படியே படுப்பான், முழிச்சு பார்ப்பான், படுப்பான், முழிச்சு பார்ப்பான், ஜன்னல் வழியே எட்டி பார்ப்பான். அந்த மாதிரி ஒரு பாசம், பயங்கர பாசம் இருக்கும். அதுதான் அனிமல்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். எந்த விஷயமா இருந்தாலும் கரெக்டாக பண்ணுவான். எனக்கே தெரியும், ஓமா டைம் ஆச்சா கரெக்டாக அவன் சாப்பிட கூப்பிட்றான், டைம் ஆச்சா விளக்கு ஏற்ற கரெக்டாக இருப்பான். அந்த மாதிரி கரெக்ட் டைமுக்கு பார்ப்போம்.
Super super master. I think வந்து நாங்க நிறைய இடங்கள்ல வந்து உங்க லவ்வை வந்து பார்த்துருக்கோம் வீடியோஸ்ல. இன்னைக்கு வந்து நேர்லயே வந்து உங்களுடைய கடைக்குட்டி குழந்தையோட வந்து
அழகு அது. கடைக்குட்டி பொண்ணு, கடைக்குட்டி பொண்ணு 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 பொண்ணு, வாய் மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாம் இருக்குது. வாய் மட்டும் நல்லா பிடிச்சிக்கோ அம்மா, கையை பிடிச்சிக்கோ, கை பிடிச்சிக்கோ, போகலாம் டாட்டா போலவா, இதை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ
மாஸ்டர். இப்போ பொண்ணுன்னு அப்படின்னும் போது நிறைய பேர் பொண்ணு வந்து சூஸ் பண்ண மாட்டாங்கல்ல மாஸ்டர்.
பிடிச்சிக்கோ, பிடி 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 பிடிச்சி பிடி பிடி பிடி, இப்படி தான் பிடிப்பாங்க. கோல்டன் ரிட்ரீவருடையதே வந்து இப்படி தான் பிடிக்கும். பாரு பாரு பார்த்தியா, இதுதான் பண்ணுறது, இதுதான் அட்டகாசம், இப்படி தான் பண்ணுவான் என்ன. இப்படி தான் நைட் ஆச்சுன்னா விளையாட்டு. நான் சொன்னேனே பாரு, சும்மா வேணுமென்னு அதுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
அது ஏதோ துணி. ஒரு கேர்ள் டாக்ஸ்லாம் யூஸ்வலா வந்து வாங்க மாட்டாங்கல்ல மாஸ்டர். பீரியட்ஸ்லாம் அதுக்கு இருக்கும், அதோட ஒரு
அதுக்கெல்லாம் நாங்கள் இது வச்சுருவோம், அதுக்கு ஆல்ரெடி கட்டி வச்சுருவோம், அதெல்லாம் இருக்குது. ஏன் நான் ஆம்பளை டாக் வளர்க்கலைன்னா இந்த செவுத்துல செவுத்துல போயிடுவாங்க பாத்ரூம். இவங்களாவது இது போட்டால் கூட இப்போ பேடுன்னு ஒன்று வந்துருச்சு, அழகாக போட்டு விட்டுறலாம். அதுங்கெல்லாம் இப்போ பழகிடுச்சு. இவங்கெல்லாம் நல்லா காலையில் வரைக்கும் அடக்கி வச்சுட்டு காலையில் ஆக்சுவலி வந்து நான் நைட் ரொம்ப நல்ல விஷயம். அவன் வந்து 2-3 வாட்டி பாத்ரூம் போவான், ஏன்னா சுகர் இருக்கிறனால.
அவன் என்ன பண்ணுவான்னா, பேச தெரியாதுல்ல அதுங்க, டக்கு டக்கு டக்குன்னு கொடையும் உடம்ப. அப்போ என் ஹஸ்பண்ட் எழுந்திரிச்சிருவார். எழுந்துச்சி வெளியே கூப்பிட்டு போய் பால்கனியில் போய் பாத்ரூம் போக சொன்னேன். இவன் என்ன பண்ணுவான், கரெக்டாக 4 மணிக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் மூஞ்சியை பார்த்து அப்படின்னு கூப்பிடுவான். கூப்பிட்டா கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அதுங்களுக்கு எல்லாம் தெரியும், எந்த டைமில் எது பண்ணணும் எல்லாமே தெரியும்.
பீரியட்னா அதோட பிஹேவியரே வேற மாதிரி மாறிட்டு குவைட்டா இருக்குமா?
ஆமாம், பிஹேவியர் அவங்களே க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அவ்வளோ அழகு. பெட்டில் ஏற மாட்டாங்க, பெட்டில் ஏறவே மாட்டாங்க. ஒரு இடத்துல தான் கார்னரில் உட்காருவாங்க. அனாவசியமாக சோஃபாலெல்லாம் ஏறாது. அதுங்களுக்கு தெரியும். அது அந்த அளவுக்கு ப்ரில்லியன்ட் அதுங்க, பயங்கர ப்ரில்லியன்ட்.
அடுத்து என்ன டாக் வாங்கலான்ட்டு இருக்கீங்க?
இல்லை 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 இல்லை, எனக்கு 1000 டாக் வாங்குறதுக்கு எந்த இஷ்டம், இந்த வீட்டுக்கு அவ்வளோதான் மனுஷன். அப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு நல்லா டாக்ஸ் எல்லாம் வளர்க்கணும் எல்லாம் ஆசை. பட் வேண்டாம், 2 போதும். ஒன்று கூட வந்தது, நான் சொன்னேன் வேண்டாம்ப்பா 2 போதும் அப்படின்னு.
Super super master, thank you so much. இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்டோட இந்த இது இன்டர்வியூ நடந்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
Thank you. கெஸ்டோட ஆமாம், கொக்கோ வரைக்கும் இது வரைக்கும் கொடுத்தது இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் கொக்கோ கொடுத்தது.
இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. BTech ECE.